Hi friends, Thalapathy பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Panaiyur ஆஃபீஸ்க்கு போயிட்டு tvkல நியமிக்கப்பட்டிருக்கிற நிர்வாகிகளை சந்திச்சிருக்காரு. அதாவது மொத்தமாக இருக்கிற 234 தொகுதிகளை 120 மாவட்டமாக பிரித்து அந்த 120 மாவட்டத்திற்கும் மாவட்ட செயலாளர்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையுமே இன்னைக்கு thalapathy தனித்தனியாக பர்சனலாக மீட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு வெள்ளி நாணயமும் பரிசா வழங்கியிருக்காரு. தென் thalapathy நிர்வாகிகளுக்கெல்லாம் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, புதுசாக பொறுப்பேற்கும் எல்லா நிர்வாகிகளுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்டு கழக தோழர்கள் எல்லாமே இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். உங்களை எல்லாம் நம்பி தான் நான் கட்சி தொடங்கியிருக்கேன். ஸோ கட்சி நலனுக்காக மாவட்ட செயலாளர்கள் அண்ட் பொறுப்பாளர்கள் உழைக்க வேண்டும், ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி புதுசா நியமிக்கப்பட்டிருக்கிற நிர்வாகிகளுடன் thalapathy பேசியிருக்காரு. அண்ட் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளோட thalapathy தனித்தனியா போட்டோவும் எடுத்திருக்காரு. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றி தோல்வி எல்லாமே நிர்வாகிகளோட கையில தான் இனிமேல் இருக்கு. ஏன்னா thalapathy மேல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் கொடுக்க முடியும். அதை களத்துல இறங்கி சிறப்பாக செயலாற்ற போவது நிர்வாகிகள் தான். ஸோ எல்லாருமே இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு மாற்றம் நடக்கும். ஹோப்ஃபுல்லி கிடைச்ச இந்த பொன்னான வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தி எல்லாரும் கடுமையா உழைப்பாங்கன்னு நம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் thalapathy 69 first லுக்கு, இன்னொரு பக்கம் tvkவோட நிர்வாகிகள் தேர்வுன்னு சொல்லிட்டு அரசியல் சினிமான்னு ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.